சூப்பராக மணக்க மணக்க நம்ம மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மத்தி மீனுக்கு ஒரு கவுச்சி ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும்னா நான் எப்படி அரைச்சனோ அதே மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்க, வேற லெவலாக இருக்கும். மீன் குழம்புனா இப்படி தான் இருக்கணும்னு எல்லாரும் பாராட்டுவாங்க. மீன் குழம்பு நல்லா சுண்டி அப்படியே கம கமன்னு வீடு பூரா வாசனைங்க. நல்லா சூடு சூடான சாதத்தில் தக தகன்னு இருக்கிற நம்ம மத்தி மீன் குழம்ப ஊற்றி சாப்பிட்டா சொல்லவா வேணும்.
ஹலோ மேம், நாங்கள் வந்து தருமபுரியில் இருக்கோம். உங்களோட சங்கீதா ஸ்டைல் மசாலாவை தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் மேம். உங்களோட வீடியோஸ் எல்லாமே நாங்கள் வந்து ஒரு 3 வருஷமாவே பார்த்துட்ருக்கோம். ரியலாகவே சூப்பராக இருக்கும் எல்லா வீடியோவும். உங்களோட ஸ்டைல் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். என் சன்னை தான் சொல்லுவார், அவங்க வந்து ரொம்ப வந்து ஒன்று க்ரியேட்டிவிட்டியே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அவங்களோடது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குன்னு. நாங்கள் வந்து இந்த கரம் மசாலா இதெல்லாம் நீங்கள் சொல்கிற அளவே தான் போட்டு எப்பயுமே செய்வோம். இப்போ ரொம்ப ஈஸி பண்ணிட்டீங்க நீங்கள் வந்து அந்த சிக்கன் மசாலா அப்புறமா தனியா மிளகாத்தூள் எல்லாம் நீங்கள் வந்து ஈஸி பண்ணி நீங்களே அரைச்சி கொடுக்கறத வந்து திருப்பி இப்போ வாங்கினோம். ரீசெண்டாக ஒரு டைம் வாங்கினேன் நான். ரொம்ப நல்லா இருக்கு மேம், அட்டகாசமாக இருக்குது. அதாவது நாங்கள் வந்து சமைச்சிட்டு பேர் வாங்குறதை விட உங்கள் பொடியால் தான் நல்லா இருக்குது. நான் அது thank you பண்ண தான் உங்களுக்கு நான் கால் பண்ணட்டுமான்னு கேட்டேன் மேம். வாய்ஸ் மெசேஜே கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப thank you. உங்களோட இந்த மாதிரி ஒர்க் வந்து நல்லா செரிஷ் ஆகிட்டு சூப்பராக இருக்கணும் மேம். நீங்கள் பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க. Super super super. Thank you thank you thank you.
சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம வெப்சைட்டும் ஓப்பன் பண்ணியாச்சு. So cook with Sangeetha website மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மத்தி மீன் குழம்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ மத்தி மீன் குழம்பு செய்யறதுக்கு நான் 1 கிலோ மத்தி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேங்க. மீடியம் சைஸ் பழமாக 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதிலே கொட்டிடலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். அடுத்தது மிளகு 1.5 டீஸ்பூனு, சீரகம் 1 டீஸ்பூனு, அரை டீஸ்பூன் சோம்பு, 5 பல்லு பூண்டு. இப்போ இதுவும் இதிலே போட்டுக்கலாம். 5-6 பல்லு தேங்காயும் போட்டுக்கலாம். தேங்காய் போடும்போதும் மீன் குழம்புல இருக்கிற புளிப்பு காரத்தெல்லாம் இழுத்துட்டு நல்ல ஒரு சுவையை கொடுக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுடலாம். இப்போ இதை அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. வெங்காயம் தக்காளியிலேருந்து தண்ணி வரும். ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதுங்க. இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இந்த மசாலாவை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது இன்னொரு மசாலா அரைக்கணும். அதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். இப்போ என்ன மசாலா எடுத்து வச்சுருக்கேங்கிறதும் பார்த்துடலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகா பொடி, 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி, 3 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 2 டீஸ்பூன் வெறும் மிளகா பொடி. அடுத்தது ரொம்ப முக்கியமானது குழம்பு மிளகா பொடி. ஸோ குழம்பு மிளகா பொடி நான் 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலா காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகா பொடி, வெறும் மிளகா பொடி ரெண்டும் நீங்கள் கூடி குறைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதோடய 2 டீஸ்பூன் கல்லுப்பும் போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அவ்வளோதாங்க, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இந்த மசாலாவை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை மீன் மேலே கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. மீதி மசாலாவை அப்படியே வச்சிடலாம். இது வந்து வதக்கும் போது ஊற்றிக்கணுங்க. எல்லா மீன்லேயும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. ரொம்ப மசாலா வேணாம், சும்மா லைட்டாக இதில் இருந்தால் போதும். அப்போ தான் மீனில் மசாலா இறங்கிட்டு சாப்பிடும்போது ருசி நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது மேலேயே ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தாங்க நான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றி வைக்கலாங்க, நம்ம விருப்பம் தான். எனக்கு வந்து இப்போ பயங்கர கோல்டு இருக்குது. ஸோ அதனால நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்படி எண்ணெய் ஊற்றும் போதும் நல்லா இந்த மசாலா மீனில் பிடிச்சிக்கும். அவ்வளோதாங்க. இது நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே இப்போ நம்ம குழம்பு கூட்டி வச்சிடலாம். இப்போ புளி ஊற வச்சுக்கலாங்க. நான் சின்னதாக ஒரு எலுமிச்சை சைஸு புளி எடுத்து தண்ணியில் ஒரு வாட்டி கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி புளி ஊற வைக்கும் போதும் நல்லா ஊறிடுங்க. இது அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சிடலாங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. மீன் குழம்புங்கும் போது எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கடுகு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அடுப்பை நல்ல மீடியமாக வச்சு கடுகு பொரிய விட்டுறலாங்க. கடுகு பொரியுது. இதிலே 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். அடுத்தது 10 பல்லு பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். முழு மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாங்க, ஒரு டேஸ்ட்டுக்காக தான். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதிலே ஒரு கைப்பிடி பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. பட் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப ருசியாக இருக்கும். அடுப்பை நல்ல மீடியமாக வச்சு இந்த வெங்காயத்தை பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா பெருசாக ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இதிலே 3 பச்சை மிளகாயும் போட்டுடலாம். முழுசாக போடணுங்க, அதுக்கு ஒரு சுவை உண்டு, ரொம்ப சூப்பராக இருக்கும். மீடியமான அனல்ல இப்போ கிளறி கொடுத்துடலாம். அடுப்பணல் மீடியமாகவே இருக்கட்டுங்க. இப்போ இந்த தக்காளியும் நல்லா வதக்கலாம். தக்காளியை அரைச்சும் வச்சுருக்கோம் மசாலாவோட. இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணியும் போடணுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எப்பயுமே புளி ஊற்றின குழம்புக்கு புளியை கம்மி பண்ணிட்டு தக்காளியை அதிகப்படுத்தி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். தக்காளி வதங்கிடுச்சுங்க. ரெண்டாவதாக அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட் இதில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி மசாலாவை எண்ணெயிலே ஊற்றி நல்லா வதக்கி வச்சோமா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், பச்சை வாடை இல்லாமல். இப்போ இது எண்ணெயிலே நல்லா வதக்கலாங்க. மசாலா நல்லா வதங்கிட்டு எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிடுச்சிங்க. அடுத்தது நம்ம வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, இப்போ அந்த மசாலாவும் ஊற்றிடலாம்.
இந்த ரெண்டு மசாலாவும் தான் நம்ம மீன் குழம்புக்கு அவ்வளோ ஒரு சுவையும் மணமும் தருங்க. இப்போ இதுவும் நல்லா 2 நிமிஷம் வதக்கலாம். இது பச்சை மணம் போகிற வரையிலும் கொதிக்கிட்டுங்க. இந்த மசாலா நல்லா கொதிச்சு எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இப்படி நல்லா பச்சை மணம் போகிற வரையிலும் வதக்கணுங்க. இனிமேல் புளி கரைச்சி ஊற்றிடலாம். புளி ரொம்பவும் அதிகமாக ஊற்றக்கூடாதுங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. நல்லா வடிகட்டி ஊற்றிடலாம். இந்த புளி தண்ணியிலே 2 வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி ஊற்றிடலாம். இப்போ மிக்சி ஜாரும் கழுவி தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ அடுப்பணல் நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே 2 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதனால நான் இப்போ 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். வேணும்னா பார்த்துட்டு போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கிளறி கொடுத்துடலாம். மசாலா பாருங்கள், அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். நம்ம அரைச்ச மசாலா குழம்புக்கும் நல்ல ஒரு திக்னஸும் கொடுக்கும். இப்போ நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் புளி பாருங்க, கொஞ்சம் எல்லாம் தூக்கலாக இருக்கிற மாதிரியே இருக்கணுங்க. ஸோ உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு நல்லா 2-3 நிமிஷமாக கொதிச்சுக்கிட்டே இருக்குங்க. எண்ணெயும் அப்படியே கொஞ்சம் புரண்டு மேலே வந்துருச்சு. பச்சை மணமும் ஓரளவுக்கு போயிருக்குங்க. இனிமேல் நம்ம மசாலா தடவி வச்ச மீன் போட்டுடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு மீன் அப்படியே லைட்டாக அப்படி உள்ளே தள்ளி விடணுங்க. மீன் ஒன்ஸ் சூடாக ஆரம்பிச்சுதுன்னா கண்டிப்பாக உடையும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக கிளறணுங்க. மீன் போட்டதுக்கப்புறம் நல்லா தளபலா தளபலான்னு ஒரு கொதி வந்துருச்சு. இந்த அளவு கொதிச்சா போதும். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டு லைட்டாக ஒரு தடவை கிளறி விடலாம். மீன் குழம்புல இருக்கிற பச்சை வாடையும் போகணும், மீனும் இன்னும் வேகணும். ஸோ குறைஞ்சது ஒரு 10 to 15 நிமிஷம் கம்மியான அனல்லே இந்த மீனும் குழம்பும் கொதிக்கட்டுங்க. ஒரு சிலர் மீன் போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே ஆஃப் பண்ணிடுவீங்க. பட் நான் எப்பயுமே அந்த மாதிரி பண்ண மாட்டேன். என்னோட ஸ்டைலில் இந்த மாதிரி தான் செய்வேன். ஒரு தடவை இப்படி செஞ்சு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு 10 to 15 நிமிஷம் நல்லா கொதிச்சா தான் மீனில் இருக்கிற டேஸ்ட் இந்த குழம்புக்கு வரும், குழம்புல இருக்கிற மசாலாவும் மீனுக்கு ஏறும். அப்பதான் சுவை சூப்பராக இருக்கும். 10 நிமிஷத்துக்கு கம்மியான அனல்லே இது கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். மீன் குழம்பு நல்லா சுண்டி அப்படியே கம கமன்னு வீடு பூரா வாசனைங்க. எண்ணெயும் நல்லா மேலே கசிஞ்சு வந்துருச்சு, குழம்பும் திக்காயிடுச்சு, மீனும் வெந்துருச்சு. நல்லா அப்படி சுருண்டு சுருண்டு இருக்கு பாருங்க, பார்த்தாலே தெரியும். இப்படி மீன் கொஞ்சம் சுருண்டு இருந்தாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். வாசமும் நல்லா கம கமன்னு வரணும். பாருங்க நான் எப்படி கிளறேன்னு, ரொம்ப லைட்டா. மீன் இவ்வளோ நேரம் கொதிக்குதே உடஞ்சிடாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்க எடுக்கிற மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் கண்டிப்பாக உடையாதுங்க. அதே மாதிரி நம்ம இது எப்படி உடையாம கிளறோங்கிறதும் இருக்குது. ஸோ வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்புகளோடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மீன் உடையாம சூப்பராக இந்த மாதிரி வருங்க. இப்போ லாஸ்ட்டாக ஃபைனல் ஸ்டேஜில் ஒரே ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பச்சை மணத்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுவும் அப்படியே மேலே போட்டுடலாம். பச்சை மிளகா இல்லாத மீன் குழம்பு கிடையாதுங்க. லாஸ்ட்டாக இந்த மாதிரி போட்டு பாருங்க, அப்படியே செம்ம வாசனையாக இருக்கும் மீன் குழம்பு. அப்புறம் ஃபைனலாக கருவேப்பிலை எல்லாமே அதுவும் அப்படியே தூவி விட்டுறலாம்.
அப்படியே லைட்டாக எல்லாத்தையும் உள்ளே தள்ளிடணும். அவ்வளோதான். ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அப்படியே கருவேப்பிலை வாசனை அப்படி அடிக்குது போட்ட உடனே. ஸோ இப்போ இதை உடனே சாப்பிடாத அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் இதை அப்படியே மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா சும்மா அப்படி நாக்கின் சுவை சுண்டி சுண்டி இழுக்குங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். நல்லா சூடு சூடான சாதத்தில் தகதகன்னு இருக்கிற நம்ம மத்தி மீன் குழம்ப ஊற்றி சாப்பிட்டா சொல்லவா வேணும். நல்லா மீன் குழம்பு அப்படியே சதம்ப ஊற்றி சாப்பிட்ருவோமா? நாக்கிலேருந்து எச்சூற ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு பயங்கர கோல்டு ஒரு வாரமாக. நல்லா வாய்க்கு ருசியாக சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசை. இதில் நிறைய மிளகு சீரகம்லாம் இருக்கிறதுனால சளிக்கு நல்லா இருக்குங்க சாப்பிடும் போதும். இப்போ சாப்பிட்டு பார்த்தெல்லாம். Oh my God, செத்து போன என் நாக்குக்கு உயிர் கொடுத்த மாதிரி இருக்குது. ஆஹா, சூப்பராக இருக்குது. நாக்குக்கு இதமாக இருக்குது. அப்புறம் நம்ம மத்தி மீன் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அதோட கொஞ்சம் மிளகா, சாதம் மீன் மிளகா எல்லாத்தையும் சேர்ந்து சாப்பிட்டோமா? வா, மீன் குழம்புனா இப்படி தான் இருக்கணும்னு எல்லாரும் பாராட்டுவாங்க. அப்படி பாராட்டுனா அப்படியே கமெண்டில் வந்து என்னையும் பாராட்டிட்டு போங்க. கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். மீன் குழம்பு எப்பயுமே நம்ம செய்கிறதான். மத்தி மீனுக்கு ஒரு கவுச்சி ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும்னா நான் எப்படி அரைச்சனோ அதே மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்க, வேற லெவலாக இருக்கும். மற்ற மீனை விட மத்தி மீன் விலை ரொம்ப கம்மி. ஆனால் இந்த மத்தி மீனில் அவ்வளோ சத்து இருக்குது. குழந்தைங்களுக்கு தேவையான ஒமேகா 3லாம் இதில் நிறையா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் எப்பயுமே சொல்கிறது தாங்க, இதே மாதிரியே நான் சொன்ன அளவுகளோடையும் நான் சொன்ன குறிப்பு டிப்ஸ்களோட செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லா வந்தால் மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயே Cook with Sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all. எப்பயுமே சின்ன மீன் போட்டு மீன் குழம்பு வைக்கும் போதும் அவ்வளோ ருசியாக இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க எங்கக்கா ரெசிபி வீடியோ காணும்னு சொல்லிட்டு. ஸோ மசாலாவில் நிறைய ஒர்க் இருக்கிறதுனால என்னால் வீடியோ போட முடியல. பட் என்னால் எந்த அளவுக்கு முடியுதோ கண்டிப்பாக ரெசிபி வீடியோ போடுவேன். உங்களுக்கு கவலையே வேண்டாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Bye, love you all.